இருக்கா, ஏதாவது காயங்கள் இருக்குதா, ரத்த கசிவுகள் இருக்குதா, அது மாதிரி வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறதா, எல்லாத்தையும் அறிந்து கொள்வதற்கு வந்து அந்த பிரேத பரிசோதனை உதவும். இப்ப இறந்த உங்களுடைய பாடியை வந்து பிரேத பரிசோதனை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா, இதுதான் கேள்வி. இப்ப என்ன விஷயம்னு கேட்டா, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாத ஒரு விஷயம். பிரேதத்தை பரிசோதனை செய்து அதனுடைய விஷயம், அந்த எந்த மாதிரி மரணம் நிகழ்ந்தது என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய அறிவு அந்த காலத்துல இல்லை. அப்படி இருந்திருந்தா அந்த மாதிரி கேஸ் எஸ்னோடு ஏதாவது ஒண்ணு வந்திருக்கும். ஹதீஸ்ல பிரேத பரிசோதனை செய்யுங்க என்றோ செய்யாதீங்க என்றோ ஹதீஸ்ல வந்திருக்கும். அப்படி எந்த விதமான ஒரு ஹதீஸும் கிடையாது. தடுக்கிற மாதிரியும் ஹதீஸ் இருக்காது, அனுமதிக்கிற மாதிரியும் ஹதீஸ் இல்லை, இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா தானே ஹதீஸ் இருக்கும். இப்ப இது மாதிரி காரியங்களுக்கு என்ன பண்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இல்லாம புதுசு புதுசா சில விஷயங்களை நாம் சந்தித்தோமையானால் அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஒரு பொதுவான அளவுகோல் இருக்கிறது. இந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நிறைய விஷயங்கள். உதாரணமா வந்து இந்த குழந்தைக்கு நான் தகப்பன் இல்லைங்கிறான் ஒருத்தன், மறுக்கிறான். அந்த காலத்துல ஒரு முறையை வச்சு அவங்க தீர்ப்பளிச்சிருப்பாங்க. இந்த காலத்துல வந்து அவனுடைய பயாப்சி டெஸ்ட் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து என்ன பண்ணலாம், இவனுக்கு உள்ளதானே இது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இப்படி எவ்வளவு விஷயங்கள், புதுசு புதுசு விஷயங்கள்லாம் நவீன யுகத்தில் நமக்கு கிடைக்கிறது. இதை பயன்படுத்துற விஷயங்களுக்கு ஒரு பொதுவான அளவுகோல் இருக்கிறது. என்ன அளவுகோல் கேட்டா, இந்த மார்க்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் கற்பனை செய்யப்பட்டு அவங்க சிந்தனையில் உதித்த மார்க்கம் இல்லை. அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்களா? இல்ல. இது அல்லாஹ் கொடுத்த மார்க்கம். இந்த மார்க்கத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு எந்த ஒரு பங்குமே கிடையாது. சொன்னதை எடுத்து சொன்னாங்க. அல்லாஹ்விடமிருந்து வந்த செய்தியை மக்கள் எடுத்து சொன்னார்கள். இதுல எந்த ஒரு வழிமுறையும் எந்த ஒரு சட்டத்தையும் அவங்க சொந்தமா கற்பனை பண்ணி தயாரிச்சு சொன்னதே கிடையாது. அப்ப இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பதை நீங்கள் நம்பினீர்களேயானால் அல்லாஹ் சொன்ன விஷயத்தில் குறை இருக்குமா? இருக்காது. அல்லாஹ்வுடைய ஒரு சிபத்து என்னவென்று சொன்னால், ஒமாக்கான ரப்புக்க நசியா, உமது இறைவன் எதையும் மறக்கக்கூடியவன் இல்ல. அல்லாஹ்வுக்கு மறந்துட்டு தான் விட்டுருப்பானா? சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கிறான். எதையாவது மறந்து விட்டு அல்லாஹ் எதாவது விட்டுருப்பானா? விட்டுருக்க மாட்டான். அப்ப நீ என்ன பண்ணணும் கேட்டா, இந்த பிரேத பரிசோதனை செய்து சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும் என்பது ரசூலுல்லாவுக்கோ சஹாபாக்களுக்கோ தெரியாமல் இருக்கலாம். அல்லாஹ்வுக்கு தெரியாம இருக்குமா? இப்படி ஒரு காலம் வரும் என்றோ, இந்த காலத்தில் இப்படி ஒரு நாலேஜ் வரும் என்றோ அல்லாஹ்வுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப அல்லாஹ்வுக்கு இது தெரிஞ்சிருக்கும் பொழுது இதெல்லாம் செய்யக்கூடாது என்று இருக்குமையானால் அல்லாஹ் என்ன பண்ணிருப்பான்? இதை கூடாது என்று சொல்வதற்கு ஏற்ற இது சரி. அந்த நம்ம யாரு வரதட்சணை நம்ம ஏற்பாட்டுக்குழு தலைவர் அஸ்கர் ஹாஜியார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வரதட்சணை வாங்கினாராம்.
திருப்பி கொடுக்குறாரா?
இல்ல இல்ல, தௌஹீத்வாதியாக மாறியதும் திருப்பி கொடுத்துட்டாராம்.
அல்ஹம்துலில்லாஹ். கொடுத்துட்டாராமா? சரி சரி.
அல்ஹம்துலில்லாஹ். சரி,
அப்படி கொடுக்குறவங்க யாராவது இருந்தா வாங்க. அப்படி கொடுக்குறவங்க இருந்தா கூட வாங்க.
உலகமெல்லாம் பார்க்கட்டும், 4 பேர் கொடுப்பாங்க. இப்ப இந்த சபையில கொடுக்கறதுக்கு யாராவது முன் வந்தீங்கன்னு சொன்னா, அல்ல கொடுப்பதாக வாக்களிக்க முன் வந்தீங்கன்னு சொன்னா, இது நிறைய பேர் பார்த்தாங்கன்னா கொடுக்கறதுக்கு 4 பேர் முன் வரும்போது வாங்குறதுக்கு வெக்கம் வரும்.
கொடுக்க போறவங்க நீங்க இருந்தா வாங்க.
வாங்குதா வாங்கணும்னு நினைக்கிறவனுக்கு ஒரு வெக்கம் உணர்வு தன்னால வரும். சரி, அப்ப அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்பணும்னு கேட்டா, அவனுக்கு எதையும் மறந்துட்டு இந்த மார்க்கத்துல விட்டுருப்பான்னு நினைக்க கூடாது. சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் அவன் சொல்லிட்டான். எதையாவது அவன் சொல்லாமல் விட்டிருந்தால் அது அனுமதி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். தடையாக இருந்தால் அவன் நமக்கு தடுக்காமல் விட்டிருக்க மாட்டான். இப்ப நவீனமாக கண்டுபிடிக்கக்கூடிய எந்த ஒரு மேற்று வந்தாலும் அது எந்த வகையில் அது தடையாக இருக்கிறது, எந்த வகையில் எந்த குர்ஆனுக்கு எந்த ஹதீஸுக்கு தடையா இருக்குன்னு தான் தேடணும். அனுமதி இருக்கா நீங்க ஆதாரம் தேடக்கூடாது. புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிச்சீங்கன்னா இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது கிரவுண்ட் இருக்குதா, ஒரு வசனம் இதை தடுக்கிற மாதிரி அமையுமா, ஒரு ஹதீஸ் இதை தடுக்கிற மாதிரி அமையுமா அப்படின்னு நீங்கள் தேடி பார்த்தீர்களேயானால் ஒரு தடையும் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு தடையும் கிடையாது. அப்ப அதை வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம், இந்த மாதிரி பிரேத பரிசோதனை விளையாட்டுக்கு நீங்க பண்ண போறீங்க, ஒரு முக்கியமான ரீசன், அதாவது கொலை செய்யப்பட்டிருப்பான, குறிப்பா பெண்கள் விஷயத்தில் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. வரதட்சணைக்காகவெல்லாம் பெண்களை கொலை செய்யறாங்க. மாமியாரை கொலை பண்ற நிலைமையை பார்க்கிறோம், புருஷனை கொலை பண்ற நிலைமையை பார்க்கிறோம். இந்தியாவில் ரொம்ப சகஜமா நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில் பெண்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்றால் அதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. அதை விட இன்னொரு அளவுகோல் இப்படி விளங்கு இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில் பெண்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணா தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்றால் அதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. அதை விட இன்னொரு அளவுகோல் இப்படி விளங்குவதற்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹதீஸை நம்ம பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற புறச்சான்றுகளை எல்லாம் ஒரு ஆதாரமாக கை கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றையும் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். என்ன ஹதீஸ்? தீபா சிந்திச்சால் வழங்க முடியும். என்ன ஹதீஸ் என்று கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ப்பு மகனாக ஸைதுங்கிறவங்க இருந்தாங்க. எடுத்து வளர்க்க கூடாதுன்னு தடை செஞ்சவன அந்த மகன்கிற சொல்ல விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸைது யாரு? ஸைது இப்னு முஹம்மது, முஹம்மதுடைய மகன் ஸைது என்றுதான் உலகத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. தந்தையின் பேரால தான் நீங்க அழைக்கணும், வளர்த்ததுனால எல்லாம் ஒரு ஆள் தந்தையாக முடியாது அப்படின்னு சட்டம் வந்தவுடனே அவரை மகன் என்று சொல்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டாங்க. விட்டுட்டா கூட ஸைது மேல அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்களே, அது குறையல. அவ்வளவு பிரியம் ஸைது மேல. ஸைது மேல வச்ச பிரியத்தின் அவங்க தான் எடுத்து வளர்த்தாங்க அவரை. ஒரு அடிமையா வந்த ஒருத்தரை அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாத ஒரு நேரத்துல ஆம்பளை பிள்ளை மாதிரி எடுத்து வளர்த்தார்கள். மகன் என்று சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அதை விட்டுட்டாங்களே தவிர அந்த பாசம் அவர்களுக்கு உள்ளத்துல இருந்து கொண்டே இருந்தது. அப்ப அந்த ஜெயிதுக்கு வந்து ஒரு மகன் உசாமா, ஜெயிதுடைய மகன் வந்து உசாமா. இந்த உசாமாவையும் ஜெயிதையும் பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு பேரும் தந்தை மகன் என்று சொல்ல முடியாத அளவுக்கு தோற்றத்தில் பெரிய வேறுபாடு இருக்கும். ஒரு அப்பனுக்கும் மகனுக்கும் ஒரு ஒரு சில ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு தோற்றத்தில் ஒரு ஒற்றுமை, அந்த ஒற்றுமை ரொம்ப குறைவா இருக்கும். உசாமாவை பார்த்தா ஜெயிதையும் பார்த்தோம்னா இவருக்கு தான் இவர் பிறந்தார்னு சொல்ல முடியாது. அப்படி வந்து ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். கலர்ல, தோற்றத்துல, முகச்சாயல்ல அப்படிலாம் இருக்கும். இதை வைத்துக்கொண்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா யூதர்கள் வந்து ஃபித்னா பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னது, இந்த உசாமா ஜெயிதுக்கு பிறந்த ஆள் இல்ல. ஏன் இல்ல? அவர் மாதிரி இவர் இல்ல, எந்த வகையிலும் அவருக்கு இது பொருத்தி வரல அப்படின்னு சொல்லி ஃபித்னா பண்ணாங்க. ஃபித்னா பண்ணா என்ன பண்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கடி வஹீல் இதெல்லாம் வராது. ஒவ்வொரு ஆளுக்கு இவர் தான் அப்பன் இவர் தான் ஆத்தாண்டு வஹி வந்துகிட்டு இருக்குமா? அது வராது. அந்த மாதிரி ஒரு குழப்பத்துல இருந்து கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தப்படுறாங்க. இது நமக்கு தெரியுது, நல்ல மனுஷன் ஜெயிது நல்ல ஆளு, அவங்க மனைவி ஜைனபு நல்ல ஆளு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்தினாங்க, பிந்தி பிரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கு பிறந்த புள்ளதான் இது, இதை போய் இப்படி குறை சொல்றாங்களே, கேரக்டர்லாம் ஒரு கெட்ட ஆள் கிடையாது இந்த பொம்பளை, அப்படி எல்லாமே அவங்க கவலைப்படுறாங்க. ஆனாலும் இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படி இருக்கும் பொழுது பள்ளி வாசல்ல வந்து ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறாங்க. யார் ரெண்டு பேரும்? உசாமாவும் ஜெயிதும், அத்தாவும் மகனும் படுத்து கிடக்குறாங்க பள்ளி வாசல்ல. ஒரு போர்வைக்குள்ள உசாமா, சின்ன பிள்ளை உசாமாவும் தகப்பனாரும் ஒரு போர்வைக்குள்ள படுத்து கிடக்குறாங்க. கால் மட்டும் வெளியே தெரியுது. போர்வை சின்னதா இருந்திருக்கும், ரெண்டு காலும் வெளியே தெரிகிறது, தலையெல்லாம் போத்தி இருக்கிறது, போத்தி படுத்து கிடக்குறாங்க. அப்ப வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வர்றார். வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்தவர் அவர் அந்த பக்கத்துல வந்து சாஞ்சு உட்கார்றாரு. இந்த ரெண்டு காலையும் இப்படி பாக்குறாரு. ரெண்டு பேரும் கால் வழியே தெரியுது இல்லையா, ரெண்டையும் பாக்குறாரு. அவர் யாருன்னு கேட்டா இந்த ரேகை நிபுணர். இந்த கை ரேகை கால் ரேகையை வைத்து சிலதை கண்டுபிடிக்கக்கூடிய நிபுணர். இப்படி உன்னிப்பா அந்த ரெண்டு காலையும் பாக்குறாரு. பார்த்துவிட்டு அவர் சொல்றாரு, இந்த பாதத்தில் இருந்துதான் இந்த பாதம் வந்ததுங்கிறார்.
அந்த ரேகை அமைப்பையெல்லாம் பார்த்துக்கிட்டு உசாமாவுடைய காலுடைய ரேகையும் ஜெயிதுடைய காலுடைய ரேகையும் ஒரு அளவுக்கு இதுல ஆராய்ச்சி பண்றவர்கள், ஜோசியத்துக்குள்ள ரேகை இல்லை. இப்படி ஆராய்ச்சி பண்ணி அங்க உட்கார்ந்து சொல்றாரு, ஹாதிகி மின் ஹாதிகிங்கிறார், இதுல இருந்தா இது வந்திருக்குங்கிறார். ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல் உட்கார்ந்து சந்தோஷம் தாங்க இல்லை. அவங்க ஜெயிது மேல பாசம் வச்சிருந்தாங்கல்ல, உடனே சிரிச்சுக்கிட்டு மஸ்ரூராக ரசூலுல்லாஹ் வந்து வீட்டுக்கு வர்றாங்க மகிழ்ச்சியோடு. மனைவிட்டு ஆயிஷாட்ட சொல்றாங்க, உனக்கு செய்தி தெரியுமா, இந்த மாதிரி ஒரு ஆள் வந்தாரு, வந்து ஜெயிதுக்கு பிறந்தவர் தான் உசாமான்னு சொல்லிட்டாரு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்ப இது என்ன விளங்குது உங்களுக்கு பாயிண்ட்? இது வகையில ரசூலுல்லாஹ் தீர்மானிக்கல, இருக்கிற நாலேஜை வைத்துக் கொண்டு இப்படி எல்லாம் ஒரு உடற்கூறு சம்பந்தமா ஒரு ஆராய்ச்சி பண்ணினால் அது நமக்கு தடை இல்லைன்னு காட்டுறாங்கல்ல, அதான் இதுக்கு அர்த்தம். அட கிறுக்கு பயில இது என்ன முடிவு அப்படின்னு சொன்னாங்களா? அப்ப இது அப்புறம் இந்த காலில் அந்த காலில் உனக்கு தெரியும் வகி வச்சுன்னு கேட்டாங்களா? இல்ல, இதெல்லாம் ஒரு சில அன்றைக்கு இருந்த அறிவை கொண்டு இப்படி கண்டுபிடிக்கலாம்னு இருந்திருக்குது. அப்ப என்ன பண்றாரு, காலுடைய பாதத்தின் ரேகையை வைத்து ரெண்டும் ஒரே மாதிரி ஏறக்குறைய ஒத்து போகுது, கலரை வச்சு நீங்க பாக்குறீங்க, நான் ரேகையை வச்சு பாக்குறேன் அப்படின்னு அவர் வாலண்டியர் அவரா சொல்றாரு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன வழங்குறோம்னு கேட்டா, புற சாதனங்களை வைத்து சில விஷயங்களை தீர்மானிக்க முடியுமானால் அதை ஏற்றுக்கொள்வது மார்க்க தடை இல்லை. இவர் வந்திருக்காட்டி அது குழப்பத்திலே தான் நின்றுருக்கும். இவர் வந்திருக்கலன்னு வைங்க, இவர் சொல்லி இருக்கலன்னு வைங்க, இவருக்கு தான் இவர் பிறந்தாருங்கிறது எப்படி ரசூலுல்லாஹ் நிலைநாட்டிருப்பாங்க? இருக்கிற வசதியை பயன்படுத்தினார்கள். அன்னைக்கு டிஎன்ஏ இருந்தால் அதை செஞ்சு காட்டியிருப்பார்கள். இதுலயே சந்தோஷப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே அந்த டெஸ்ட் பண்ற முறை இருந்துச்சுன்னு வைங்க.